Hello friends, welcome to drone Sanjaykanth channel. நாம் இன்றைக்கி ப்ளவுஸ் தாங்க கட் பண்ண போகிறோம். 34 சைஸு. நம்ம இப்போ நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டே வரோம். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா போனால் போதும்னு அப்படியே ஒரு லைக்கை பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. என்னை அப்படியே ஃபாலோவும் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்து நல்ல சூப்பராக வீடியோலாம் போட நான் முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மீட்ரு வந்து துணி எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நான் பாடி அளவு மெஷர்மெண்ட் பண்ணிக்கிறேன். 10 + 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் துணி வச்சு கட் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா உயரம் வந்து 13.5 ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன் உயரம். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 5.5 வச்சுருக்கிறேன். கழுத்து அளவு வந்து 3 வச்சுக்க போகிறேன். வச்சுட்டு நம்ம இப்போ இந்த மெஷர்மெண்ட்டில் தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஆனால் இது கொஞ்சம் கழுத்து நம்ம அகலமாக தாங்க இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் 2.5 கூட வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் 3 வச்சுருக்கேன். அது ஆமலும் நம்ம 5.5 வச்சு பண்ணிக்கலாம். கழுத்து இறக்கம் வந்து இது பின் கழுத்து அப்படின்றதுனால நான் கொஞ்சம் 7 வச்சு நல்லா கொஞ்சம் உயரமாகவே கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா தான் ஃப்ரண்ட்டு பீஸ் கட் பண்ண போகிறோம். அப்படியே சென்டராக நம்ம டாட்டுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். நம்ம அப்புறமா கட் பண்ணுறதுக்கும் அதுக்கு எல்லாத்துக்குமே மார்க்கு ஒரு கோடு போட்டுட்டோம்னா கட்டிங்கில் வந்து நம்ம ஒரு அர்க்கம் பண்ணிக்கலாம். நம்ம கீழே மடிக்க வேண்டிய துணியை ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணுறது தாங்க இது. நான் நிறைய ப்ளவுஸ் தைச்சது கிடையாது. நான் சுடிதாரில் பயங்கரமாக எவ்வளோ ஒரு 10 நிமிஷத்தில் கூட ஒரு சுடிதார் தைச்சிடலாம், அந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ப்ளவுஸை வந்து நான் வந்து ரொம்ப அது இன்ட்ரெஸ்ட் கிடையாது நம்ம சாரீ கட்டாதனால. இப்போ வந்து நான் ப்ளவுஸு நம்ம சுடிதார் கட் பண்ணுற மாதிரி நானும் கட் பண்ணுறேங்க. நல்லா பர்ஃபெக்டாக சூப்பராக வருது. என்னென்னா அது கரெக்டான ஒரு 4-5 ப்ளவுஸ் தைச்சிட்டோம்னா ஃபாஸ்ட்டாக தைக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வராதுன்னு நானே நினச்சிட்டேன். ஆனால் எனக்கு இது தைக்கிறதுக்கு ஒரு 20லேருந்து ஒரு 25 மினிட்ஸ் தான் ஆச்சு ஃபுல் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. ரொம்பவே ஈஸியாக வந்தது எனக்கு. நான் எப்பயாச்சும் ஒரு சமயம் தைப்பேன். அதனால் அது நிறைய வீடியோஸ்லாம் போடுறதில்ல. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா இதே உயரம் கொஞ்சம் இன்னும் கூட கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். எடுத்துட்டோம்னா நம்ம பெல்ட்டு வந்து கொஞ்சம் திக்காக மடித்து அடிக்கிறதுக்காக நான் துணியும் அதிகமாக தான் இருந்தது. அதனால இன்னும் கொஞ்சம் உயரம் வந்து மேலே வச்சு கொஞ்சம் கீழே இறக்கம் கொஞ்சம் அதிகமாகவே வச்சு நம்ம பெல்ட்டுக்கு வந்து மடித்து வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கிட்டேன். நம்ம கழுத்து வந்து இது 6 வச்சேன். நான் ஒவ்வொருத்தவங்க 5.5 வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆமோல் வந்து கொஞ்சம் ஆழம் வச்சு இறக்கிக்கலாம். இறக்கி அந்த ஆமோல் வந்து வரைஞ்சிக்கலாம் நம்ம. அதுக்கப்புறமா டாட்லாம் நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த சைடு 1.5 அந்த சைடு 1.5 வச்சு ஷேப் வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு தோராயமாக வச்சுக்கலாம். இதெல்லாம் வரலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் உங்கள் ப்ளவுஸில் இருக்கிறத பார்த்து கட் பண்ணாவே எல்லாமே ஈஸியாக இருக்கும். சென்டர் பாயிண்ட் வச்சுட்டு 12.5 வச்சேன் நான். வச்சுட்டு அந்த டாட்டை மார்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான். மிச்சம் இருக்கிற பீஸில் அப்படியே நான் வந்து ஏற்றிட போகிறேன். அதோட பட்டியை வந்து அப்படியே ஏற்றிடுவேன். இப்போ கை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இது கொஞ்சம் வயசானவங்களுக்கு அப்படின்றதுனால கொஞ்சம் கை வந்து சின்னதாக தான் இருக்குது. நான் மடிக்க கொஞ்சம் வேறு வந்து ஒட்டு கொடுத்துக்க போகிறேன். எனக்கு அப்போ தான் கரெக்டாக வந்தது. இப்போ வந்து நம்ம வெறுமனே இதில் ஸ்டிச்சு கட் பண்ணுற வீடியோ மட்டும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். அப்படியே கிராஸ் பீஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம கழுத்துக்கு கட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஓப்பன் பட்டி எல்லாத்தையும் இப்போயே கட் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம உட்காந்து தைக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் சொல்கிறது அளவுகள் ஓரளவு தோராயமானது தான், ரொம்ப கரெக்டாக இருக்கணும்லாம் கிடையாது. நீங்கள் ப்ளவுஸை வச்சு கரெக்டாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ணி இல்லை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thank you.